ஆனா இடையில ஒரு எம்எல்ஏ கார் வந்தது, வெளியில இருந்து ஒரு சீட்டு எழுதி கொடுத்து போங்க போங்க போங்கன்னு அனுப்பிட்டாங்களாம்.
அவங்கெல்லாம் பார்த்து
பாதிமர டிகார கிளி கிளி கிழிச்சிக்கிட்டு இருந்தான். ஆ.
நூறு நாள் வேலை திட்டத்தை நான் இரநூறு நாள் ஆக்குவேங்கம்மா, ஒரு நூற்றம்பது நாள் ஆக்குதேன், ஒரு அதுக்கு சம்பளம் முந்நூறுவாங்க, நான் நானூறுரூவா ஆக்கிறேங்க, ஒரு அறநூறுங்க, ஒரு எழுநூறுங்க. ஆனால் இங்கே வேலை செய்யணும், ஏன் கவர்மெண்ட்டு கீழே என்னோட அரசில் வேலை செய்யணும்னா நீ தமிழ் தான் படிச்சிருக்கணும், தமிழ் வழியில தான் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மொழி எங்கே தான் இருக்குது? இந்த சமஸ்கிருதம் மாதிரிலாம் நீங்கள் சொல்லுதே காத்தி இன்னும் தேடலாம் சொல்லுதே.
திராவிடம்ங்கிற ஒண்ணு.
அடுத்த அடுத்த எலெக்ஷன் இதுல நம்ம அறிக்கையில அது உண்டு.
ஏழைகளுக்கான கட்சி தாமரை.
எல்லாருமே ஏழைக்காக தான் கட்சி வச்சிருக்காங்க.
ஆனால் ஏழையாக தான் இருப்போம் நம்ம கடைசி வரைக்கும்.
தங்கள் எண்ணத்தில் உதித்த மகத்தான கருத்துக்களை எங்களின் சின்னத்தின் வாயிலாக இந்த மண்ணிலே விதைத்து மகத்தான மாற்றத்தை விதைத்த தலைவர்களின் வரிசையில் உங்கள் பிள்ளைகள் இன்று அதே சின்னத்தில் தேர்தல் களத்தில் வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
திமுக காரங்கெல்லாம் பாதி பேரு அவங்க வீட்டம்மா ஞாபகத்துல இருக்காங்க இல்லையோ, சவுக்கு சங்கர் ஞாபகத்துல இருக்காங்க. அதிமுக, பிஜேபி இவங்கெல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு.
திமுக அதிமுக பிஜேபி.
இந்த பக்கம் மாரிதாஸ்.
ஆயிரம் பேரை விலைக்கு வாங்குறதும் ஒரு யூடியூபரை விலைக்கு வாங்குறதும் ஒண்ணுதானே.
இங்கே வந்து ஒரு தெளிவான மறைவு அரசியல் நடக்குது. அது என்ன அப்படின்னா, இங்கே திமுக இல்லைன்னா பிஜேபி.
இப்படி எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டுக்கு விரோதமாவே பண்ணிக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டை காப்பாத்துறதுனா எந்த கட்சி தான் காப்பாற்ற போகுது?
ஆமா, அது கிட்டத்தட்ட அதுதான். ஏன்னா தமிழ்
தமிழ் தமிழனா தமிழ் ஆள முடியாம போனது ஒண்ணு. இப்ப தமிழை வாழவே முடியாத சூழ்நிலைக்கு வந்துட்டோமே.
திமுக காரங்கெல்லாம் பாதி பேரு அவங்க வீட்டம்மா ஞாபகத்துல இருக்காங்க இல்லையோ, சவுக்கு சங்கர் ஞாபகத்துல இருக்காங்க.
ஏன் அவ்வளவு பெரிய ஆளும் அசோக்காரு?
ஏங்க ஏறு தழுவுதல் இந்த மாடு போட்டதே அவரு அவர்தே ஜல்லிக்கட்டு நடக்கிற மாதிரி கொடுத்தாங்க.
அவருக்கும்
அந்த அளவுக்குல இருக்காங்க.
சவுக்கு சங்கர் ஏதோ ஃபோபியா வாங்குறானே, அந்த வா வாட்டர் இருந்தால் ஹைட்ரோஃபோபியா, தண்ணியை பார்த்தா பயம் அப்படின்னு மாதிரி சவுக்கு ஃபோபியா. இப்போ வந்து திமுக பயம்.
ஆமா, சவுக்க பார்த்தா திமுக பயம். ஏன்னா பத்து ரூபா பாலாஜி வீட்டுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி தான் எடுத்தாப்புல, அந்த ஜெயில இருந்து வெளியே வரல.
ம் அடப்பாவிகளா.
செந்தில் பாலாஜி
ஓ, இவர் தான் ஆளா அதுக்கு?
அறுநூறு கோடி இப்படி கேட்டை திறந்து எட்டி வந்து செல்ஃபி எடுத்தாப்புல, அறுநூறு கோடி
என்ன இவர் அவர் வந்து ஒரு என்னது இப்போ ப்ரொஃபஸி மாதிரி நான் இவர் யார் நம்ம சவுக்கு சங்கர் அடுத்து யாருக்கு ஜெயிலு போவார்னு முன்கூட்டியே சொல்லுவார்லானே, சொல்லி வச்சு தானே ஜெயிலு போவார்.
இன்னைய வரைக்கும் அந்த மனுஷன் வெளில வர முடியாம கிடக்காரு. ஆமா,
செந்தில் பாலாஜி ஜெயிலு போவார்னு சொன்னார், போயிட்டார். அடுத்து
போனார், வரவே இல்லை.
அடுத்து அடுத்து ஒருத்தன் போனார் இந்த ஓசி பஸ்ஸு,
சொல்லி காய்ச்ச மாதிரி ஆயிட்டாரு அவரு. ஆ
கரெக்டா போயிட்டாரு.
அவர் போயிட்டார். ஆனால் அவர் வரமாட்டாருன்னு ஒரு சொல்லலை, வந்து பதவி ஏற்றாச்சு.
வந்து பதவி ஏத்துட்டாரு. சரி, அது கூட பண்ணிட்டாங்க.
ஆ.
இப்போ சவுக்குனாலே பயம்தான் உங்களுக்கு.
இப்ப இந்த மாதிரி பயம்தான் சவுக்கு வந்து அந்த அளவுக்குள்ள சவுக்கடி கொடுத்துருக்காப்புல இந்த தேர்தலில். சரி, இது எல்லாமே அரசியல்ல இருக்கிறப்போ
ம்.
சவுக்குக்கு எனக்கு தெரிஞ்சு உங்க பணம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, நான் அந்த அரசியல் நகர்வை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். பணம் கொடுக்கல அப்படிங்கிற அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, பிரபலமான யூடியூபர்ஸ் சொல்லக்கூடிய இர்ஃபான் ரிவ்யூ, சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருக்கா இல்லையா ரிவ்யூ போடுவான்ல, அவன் திமுக கனிமொழிட்டே பேட்டி எடுக்கிறான்.
ம். ஆ.
நெப்போலியன் அவளுடைய வீட்டுக்கு போறான். எல்லாம் திமுக சார்ந்த ஃபேமிலிட்டே போறான்.
ம்.
தமிழகத்துல பெரும்பாலும் ரசிக்கக்கூடிய யூடியூபரா இருக்கிறவர் மதன் கௌரி. அவரும் பார்த்தீங்கன்னா கனிமொழியா அந்த திமுகவோட வந்து பேட்டி எடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப திமுக
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இந்த மீடியாஸ் ஃபுல்லாக பிரபலமாக இருக்கக்கூடிய சோசியல் மீடியா வரைக்குமே அவங்க ஆட்களாக தான் இருக்காங்க.
அதாவது
திமுக அதிமுக பிஜேபி இவங்கெல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு.
திமுக அதிமுக பிஜேபி
இந்த பக்கம் மாரிதாஸ்.
ஆயிரம் பேரை விலைக்கு வாங்குறதும் ஒரு யூடியூபரை விலைக்கு வாங்குறதும் ஒண்ணுதானே.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு முக்கியமா, ஒரு லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்கிற நபர் முக்கியமானு பார்க்கும்போது
நம்ம ரெண்டு லட்சம் பேர் வியூஸ் வியூ.
ஆ.
ஒரு லட்சம் நபர்ல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற நபர் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, எவ்வளவு நாளும் கொடுத்து
இப்போ அவனுக்கு பத்து லட்சமே கொடுத்து வாங்கிக்கலாம் அவனை.
வாங்கிக்கலாம்.
வாங்கலாம்.
அந்த மாதிரி அடிப்படையில பிஜேபி மாரிதாஸ் ஆன்சர்ஸ் ஒருத்தர் வச்சிருக்குது. இப்படி ஒவ்வொரு
ம்.
மாரிதாஸ் ஆன்சர் பண்ணுதாரா இப்போ?
அவர் ஆன்சர் பண்ணதாலே கொஸ்டினா கேட்டுட்டு இருக்காரு. ஆக்சுவலி மாரிதாஸ் கொஸ்டின் வச்சிருக்கலாம் சேனலுக்கு பேர.
ம்.
என்னது இது கேட்டியாது கேட்டியாது அப்படின்னா
எதுக்கு ஆன்சர் பண்ணுதார் அவரு?
அவருக்கே அவர் ஆன்சர் படிக்கிறாப்ல.
அவர் மனசாட்சிக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு அந்த மனசாட்சிக்கு பதிலாக அவரே சொல்லிக்கிடுவாரு,
ஆமா, அதுக்கு போ போடுதாஸ், அந்த போடுதாஸ் வச்சுக்கிறாப்ல, போடுதாஸ் சாணு நக்கியா வச்சுக்கிறாப்ல.
ஒன்று எழுதிக்கிட்டே இருப்பாரு.
இந்த பக்கம் தமிழ் கேள்வி புரோட்டா வச்சு மாதிரி ஆளுகளை திமுக அண்டா அப்படின்னு அவனை விலைக்கு வாங்கிருச்சு.
ம்.
அந்த அண்டா அந்த அண்டா கூட ஒருத்தன் போனா பாருங்க,
ம்.
ஏன்னா அந்த அண்டா போட்டு விட்ட வார்த்தையில தான் இன்னைக்கு முதல்வர் அப்படியே குழுந்து டீ ஏதோ சொல்லுவாங்களே வடிவேலு ஒருத்தன் என்னடா சொன்ன அப்படின்ற மாதிரி இந்திய வருங்கால ஜனாதிபதி வாழ்க்கைன்னு சொன்ன மாதிரி இவன் தான் இந்தியாவை காப்பாற்ற போகிறோம், திராவிட மாடல் தான் இந்தியாவை காப்பாற்ற போகுதுன்னு ஒரு வீச்சு வீசினான் பார்த்தீங்களா.
யாரை வேணா அண்டா கூட மனுஷன் தான். இது பெரிய விஷயம்.
அன்னையிலேருந்து ஐயாவுக்கு பிடிச்சது இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன், இந்தியாவை காப்பாற்ற
அதுல என்ன மேட்டர்னா, இந்த புரோட்டா வச்சு இப்ப வந்து தான் வந்து தமிழ் கேள்வி வந்து பெரிய அண்டா, திமுக சொம்புல பெரிய அண்டான்னு சொன்னால, அந்த சொல்ற மேடையில இன்னொரு தரந்தரமான கவனிக்கல.
ம்.
அவர் ஒரு நல்ல உருட்டு விட்டிருக்காப்புல. இவன் என்ன உருட்டுறது, நம்ம அதை விட பெரிய உருட்டா உருட்டு வந்து இருக்காப்புல.
நம்ம
அண்ணன் ஜனாதிபதி முருகேசன் வாழ்க்கை.
அதேதான் அந்த கதையாகி போச்சு இவங்க கதெல்லாம்.
அந்த கூட இருந்த நக்கீரன் கோவால பெரிய மீச இந்த ஆளு தன்னை நடுநிலை ஊடகம் ரொம்ப நாளா மக்கள்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஆமா,
ஆ.
அவன் என்னங்க நடுவில் இருந்தான்?
அப்படித்தான் காமிச்சுக்கிட்டு அது அவன் திமுக மேடையில இப்பதான் சொல்லியிருக்கான், அவ்வளவு வருஷமா நடுநிலை தான் சொல்லிட்டு இருந்தான்.
திமுக தானே அவன். நாங்கிற நம்பலனே அதை.
நக்கீரன் இதெல்லாம் பல பேர் படிச்சு உண்மையிலே நடுநிலையாளர் போல, இந்த அம்மா ஜெயலலிதா அவனை தூக்கிட்டு ஜெயில போடுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்ம நேர்மையான ரொம்ப நல்லவர்.
ம்.
ஆனா கடைசியில பேர் இந்த எச்சக்கலை திமுக ஆளு,
பக்கா திமுக.
திமுக பக்கா திமுக அவனே மேடையில பேசுறான்.
ஏன்னா இங்கே இரு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை
ம்.
அப்ப
ரிப்போர்ட்டரும் அத்தனை மீடியாவும் அத்தனை பேப்பர் நியூஸும் பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி திமுகவாக இருப்பான். இப்போ கொஞ்சம் பாஜகக்காரங்க உள்ளே வராங்க.
அந்த இவன் கோவன் ஊத்தி கொடுத்த பொம்பளைன்னு பாட்டு படிச்சவன் காணோம்
ஆ அவனை எங்கே
அவன் காணோம், அவ்வளோதான்.
காணோம் அவன் தலைமுறை பச்சை தமிழகம், பச்சை தமிழகம் கட்சி அது காணோம்,
சுப உதயகுமார்னு ஒருத்தர் இந்த கூடங்குளத்தை அப்படியே தூ
ம்.
அது காணும். அது வந்து சந்தர்ப்பவாத அரசியல். இப்போ சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் பேசும்.
வரும் சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு வர மாட்டாங்க, பாராளுமன்றத்துக்கு வர மாட்டாங்க.
சட்டமன்ற தேர்தல் தான் பாராளுமன்ற தேர்தல் பொத்திக்கிட்டு இருக்கும். ஏன்னா அணு உலை வச்சது த தமிழ்நாடுக்காரன் தானே, அங்கே டெல்லியில இருந்து கொண்டு வந்து வைக்கல இல்லையா, அதனால அது பொத்திக்கிட்டு தான் இருக்கும். பச்சை தமிழக கட்சி இப்போ வந்து மே எங்கேயாவது புல்லு மேய போயிருக்கும்.
ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்,
ஆமாம், பச்சை தமிழ் பச்சை தமிழ் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அது அந்த கட்சி தொண்டர்கள்லாம் எங்கே விடுறாங்க என்ன இருக்காங்கன்னு தெரியல.
ஆடு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு தானே இருக்கும்.
சுருக்கமா சொல்லப்போனா இப்போ தமிழ்நாட்டுக்கு
இந்த பியூஸ் பியூஸ் மானுசா இந்த ஒருத்தன் ஒருத்தன் ஒரு பீகார்காரன் ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தானே.
ஆமா, அவன் என்ன செய்வான், அப்பப்போ தான் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு வந்து இன்டர்நெட்ல அண்ணாமலை பற்றி வீடியோ போடுவான், அந்த மாதிரி
அது வந்து இங்கே வந்து அதிமுக பிஜேபி வேற ஏதாவது ஆட்சியில் இருந்தால் வருவாங்க, திமுக ஆட்சியில் இருந்தால் வர மாட்டாங்க.
ஆமா, வர மாட்டாங்க. இப்போ இங்க இருக்க லெட்டர் பேடு கட்சிகள்ல பாதி திமுக அடைஞ்சாச்சு, மீதி பாதி காங்கிரஸ் அடைஞ்சாச்சு.
ஆமா
BJP BJP
BJP காங்கிரஸ் ஆமா, அது இல்லவே இல்லை.
BJP Congress எங்க இருக்கு?
இப்போ நான் ஏற்கனவே நிறைய மேடையில் கூட சொல்லிட்டோம்னே, இங்கே வந்து ஒரு தெளிவான மறைவு அரசியல் நடக்குது. அது என்ன அப்படின்னா இங்கே திமுக இல்லைன்னா பிஜேபி அப்படிங்கிற ஒரு நிலைமை கொண்டு வருவாங்க.
நீங்க சொன்னது எனக்கு இப்பதான் புரியுது. அதுக்கு தான் வந்து அங்க திமுக வந்து தூத்துக்குடியில ஜெயிக்கணும்னு பிஜேபி விட்டு கொடுக்குது.
ம்
ஆமா.
அதே மாதிரி இங்க திருநெல்வேலியில ஜெயிக்கணும்னு இவன் விட்டு கொடுக்குறான்.
திருநெல்வேலியில் பிஜேபி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு
ம்.
இது அப்போ தென் மாவட்டத்துல நான் இருக்கிறேன் நீ இருக்கிறேன்னு காட்டிக்கோ.
டம்மி வேட்பாளராக போடுவாங்க மாற்றி மாற்றி. ஆனால் இதில் பாருங்க, இதில் உட்கட்சி பூசல்ல ஒரு விஷயத்தை பற்றியெல்லாம் நம்ம யாருக்குனே நம்ம சொன்னது தான், ஆடு பலியாடு தான், அங்கே பலியாடா தான்.
ஆடு பலி அதுதான். இப்ப கலைஞர் டிவியே வந்து சன் பிக்சர்ஸ் ஆக்கிரமிக்க போகுதா? சன் கலைஞர் பிக்சர்ஸ் வரைக்கும் எடுக்கல.
ம்.
கலைஞர் பிக்சர்ஸை உதயண்ணா அட்டையை போட போறாரா, இல்ல சன் குரூப்பே அதையும் விலைக்கு வாங்கி ஏமாத்த போகுதா?
ம்.
இந்த குழப்பத்துல உள்கட்சி இருக்கு.
ம்.
அழகிரி பையன் போதையிலிருந்து மீண்டு வருவாரான்ற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோமா இல்லை அழகிரி பையனை போதையிலேருந்து மீட்போமா?
அழகிரி அந்த போதையை பத்தி தேர்தல் பிரச்சாரத்துல பேசுவாரான்னு ஒரு கேள்வி வேற இருக்கு.
ம்.
அஞ்சா நெஞ்சன் அழகிரினாங்க அந்த ஆளு பேசவே இல்லையே, பேச விட மாட்டாங்களே.
அழகிரி பேசுவார், அழகிரி ஏன் பேச போறோம்?
அப்புறம்
ஏன்னா அவர் கட்சியில் இல்லைண்ணா இப்போ.
அவர் கட்சியில கிடையாது.
கட்சியில இல்ல, அப்ப தனி மனிதன் கருத்து சொல்லு, உன் பையனுக்கு என்ன நடந்திருக்கு, சமூகத்தை ஆட்சியை பத்தி கருத்து சொல்லு.
சமூகத்தில் இவ்வளோ இல்லை, நான்
அது வேற யாரோ ஆண்டா சொல்லலாம். சொந்த தம்பி ஆளும்போது அதை எப்படி சொல்ல முடியும்?
ஆஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்க பூரா இவங்க
அண்ணன் தம்பி பாசம் இருக்கத்தான் செய்யுது.
அது எப்படி இல்லாம இருக்கும்?
பூரா அஞ்சா நெஞ்சன் அழகிரின்னு இவங்க பூரா பரப்புனது பொய்.
பொய் தான்.
இது எழுதுனதும் பரப்புனதும் மதுரையை ஒரு க மதுரை என்னமோ ஒரு கவட்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி இவங்க எழுதுனது பூரா பொய்.
ஏன்னா அஞ்சானஞ்சன் இருக்கா இருங்க, அஞ்சானஞ்சன் அழகிரி மண்ணாக்கட்டி அழகிரின்ட்டு அந்த அம்மா ஆட்சியில் இருக்கும்போது டவுசர் கட்டிட்டு போத்திட்டு இருந்தாருண்ணே. அந்த அம்மா ஆட்சி வரும் உள்ள மறைஞ்சு போயிருந்தாங்க.
இந்த அஞ்சானஞ்சன் அழகிரின்னு சொல்லக்கூடிய அவர் ஜெயிக்கிறப்ப மத்திய உரத்துறை அமைச்சர் ஆகிறாரு. அப்பதான் ஈழத்துல பல பேர் சாகுறாங்க.
ம். ம்.
இவருக்கு பதவி வாங்கி கொடுக்க போறாரு. அப்பதான் சொல்றாரு, சக்கரவாதியை தள்ளிட்டே போறாரு நம்ம முத்தமிழறிஞர்.
நம்ம ஐயா
அங்கே என்ன சாவுப்பறை கேட்டா ஒரு இடத்துல மங்கள இசை கேட்கத்தான் செய்யும்னு தமிழ்ல தள்ளாடி விழுகிறாப்புல நம்ம ஆளு.
ம். ம்.
மனைவி துணைவியோட உள்ள மனைவி துணைவின்னு பேசணும்ல ஆரம்பத்துல அவர்தான்.
சொன்னாங்கல்ல, மழை நின்னாலும் தூறல் நின்று போல அப்படின்ட்டு.
ம்.
இப்ப இவ்வளவு அரசியலுக்கு நடுவுல தான்
<laughs> இப்ப நான் என்ன சொல்றேன், இப்படி எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டுக்கு விரோதமாவே பண்ணிக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டை காப்பாத்துறதுனா எந்த கட்சி தான் காப்பாற்ற போகுது?
நாம் தமிழர் கட்சியோட அரசியலும் இருக்கு.
இதுதான்
எல்லாருமே இப்படி பண்ணா அப்ப யா- யாராச்சும் ஒரு ஆள் வரணும்ல.
தர விட மாட்டாங்கல்ல.
அது என்னதான் வழி, ஏதாச்சும் ஒரு வழி இருக்கணும்ல.
அது அதுக்கு தமிழ் இந்த இத்தனை ஊடக பலத்தையும் வச்சு, இத்தனை அதிகார பலத்தையும் வச்சு, இவ்வளோ பண பலத்தை வச்சு இவங்க இவ்வளோ அரசியலை மக்கள் மத்தியில் இல்லாத, மக்களுக்குன்னு சொல்லி எந்த ஒரு சேவையும் செய்யாத, மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்காத ஒரு அரசியல் சித்தாந்தத்தையும் அரசியல் கொள்கையும் மக்கள்கிட்ட ஊட்டிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ பணத்தையும் இவ்வளோ அதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு.
இப்போ சுருக்கமா சொல்ல போனா இப்ப தமிழெல்லாம் முட்டாள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு.
தமிழன் முட்டாள் ரேஞ்ச் இல்லை, தமிழன் முட்டாள் தான்,
ஆ
முட்டாள் தான் தமிழை, முட்டாள் தான், முட்டாள் தான்.
கன்ஃபார்ம்.
கோவில்பட்டி தொகுதியில இது வரைக்கும் ஒரு தமிழன் ஜெயிக்கல.
முட்டாள் தான்.
டிடிவி தினகரன் தேர்தலில் ஜெயிச்சிருந்தா அதான் முதல் தமிழை சுதந்திர இந்தியாவில்.
ம். ம்.
அது கூட தெரியாத தமிழர்கள் பல பேர் இருக்கான். கடம்பூர் ராஜு ரொம்ப வருஷமா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆமா,
எதுக்காக? நல்லது செஞ்சுட்டாருன்னா அவங்க
கடம்பூர் ராஜு யாருன்னு?
தெலுங்கர் அப்படிங்க.
ஆளு எங்க ஆளு, அவ்வளவுதான்.
ஆ
நீங்க தமிழ்நாட்டுல இந்த கெட்டிப்பொங்கலூர் நாயுடு அப்படி கெட்டிப்பொங்கலூர் சொல்றாங்க இல்லையா, நாங்க எல்லாரும் தமிழன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அவர் பிறந்த நாளைக்கு கூட்டம் கூடும் பாருங்க தென் மாவட்டத்துல.
தமிழ்நாட்டில் மட்டும்தாம்னே பெத்த நாயக்கன் பெட்டி, கம்ம நாயக்கன் பெட்டி, அந்த நாயக்கன் பெட்டி, இந்த நாயக்கன் பெட்டி, இந்த நாயக்கன் பெட்டி, அந்த நாயக்கன் பெட்டி, நாயக்கன் பெட்டியாக தான் இருக்கும்.
இன்னமும்
ம்.
இன்னமும் பாண்டிய மன்னனை செரு அடிச்ச செருப்பை பத்திரமா வச்சு கும்பிடுறாங்க மதுரை திருமலை நாயக்கர் மஹால்ல.
அவ்வளோ நாயக்கர்களும் இங்கே தான். ம்
ம்.
உங்க தாத்தா அடிச்ச செருப்பு இதுதானே.
ம்
அதையும் நம்மால தெரியாம சாமி செருப்புன்னு தொட்டு கும்பிட்டாரு. ராமர் பாத செருப்புன்ட்டு வரையான்.
<laughs> ம்.
சங்கி கூட்டாத சொல்லி கொடுக்கு.
ம்
எந்த உன் தாத்தன் தானே அடிச்சிருக்கு, ராமர் செருப்புங்க.
ராமர் செருப்பா?
இப்போ
ராமர் செருப்பு.
ராமர் செருப்பு போட்டு அலைஞ்சாராமோ?
இதுல இருந்து தமிழ
இன்னும் அந்த செருப்பு இருக்க உயிரோட.
ஆமா. ஏங்க இன்னும் பல மலைகள்ல அனுமார் கால் தடம் இருக்குங்கிறாங்க. அவருக்கு எத்தனை கால் தான் தெரிஞ்சுன்னு தெரியல. மலையில இங்க கால் வைக்க கால் வைக்க பறந்து போயிருக்கு.
அவர் இங்க ஒரு கால் வச்சு அங்க ஒரு கால் வச்சிரு.
அவர் பறந்தே போடுற எங்கடா எல்லா மலையிலையும் கால் வச்சாருன்னு கேட்டா எல்லா பக்கம் அனுமன் பாதம் இருக்குங்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் பல முட்டாள் இருப்பாங்களே.
ஏன்னா அது மலையை தூக்கும் போது தான் பறந்தாரு.
ஆ நடந்துகிட்டே இருந்தாருன்னா அவ்வளோ அழுத்தம் திருத்தமா கால் நடந்தா பூமியில காலே வைக்கல போல இருக்கு.
மலையை தூக்கிறதுக்கு முன்னாடி கால் பதிச்சிருப்பார்ல, பூமியில காலை கொண்டாரு.
போர் போட்டு தண்ணி வந்துருக்காங்க. அப்போ போர் போடுற சர்வீஸ்லாம் அவர் தான் பண்ணியிருக்காரு.
உண்மைதான்.
நான் பாறையே உடஞ்சிருக்கா தரையில கால் வச்ச நேரம் உள்ள போயிருக்கும், கிணறு வெட்டிருப்பாரு எல்லா இடத்துலையும்.
இப்போ இந்த மாதிரி வந்து அரசியல் சூழல் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. இங்கே மக்கள், நாம தமிழக மக்கள், தமிழக குடிகள், தமிழ்நாட்டு தமிழர்கள்,
இப்படியே போனா நம்ம நிலைமை ரொம்ப கஷ்டமாகும் உங்களுக்கு. நான் எங்கே போய் என்ன செய்யணும் எனக்கே தெரியும் உங்களுக்கு.
நம்மளும் திராவிடராக மாறிடலாம்னு நினைக்கிறோமே.
நம்ம மாறுறது கஷ்டம் இல்ல, அதுதான் சிக்கலே.
ம்.
அவங்களுக்கு தெரியுமா? அவங்க வந்து கரெக்டாக
தெரியும் தெரியும். அவன் வீட்டுக்குள்ள வந்து ஏமி செப்சனாரம்மா வெளியே வந்து செந்தமிழும் நாமணக்கும்பா.
<laughs>
நம்ம வீட்டுல வேற மொழி எப்படி பேசுவீங்க? நீங்க ஹிந்தி தெரிஞ்சா ஹிந்தி படிச்சா பேச முடியும், படிச்சாதானே பேச முடியும்.
நமக்கு தெரியாதுல்ல,
நீங்க பிளட் ரிலேஷன்ல வேற மொழி கலந்துருந்தா பேசலாம்.
தெரியாதுல்லண்ணே
இந்த
நமக்கு.
ம்.
இந்த உலகத்திலே பியூர் ரேஸ் பியூர் ரேஸ் ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அது தமிழினம் தான் இருக்கு.
நம்ம தமிழ் தான் பேசி ஆகணும்.
இங்க அதான் சிக்கலே,
அதனால தான் தமிழனை வந்து தமிழனே ஆள முடியாமல் போயிட்டுங்களா?
இங்க அதான் சிக்கல். ஆமா, அது கிட்டத்தட்ட அதுதான். ஏன்னா தமிழ்
தமிழ் தமிழனா தமிழ் ஆள முடியாம போனது ஒண்ணு. இப்ப தமிழை வாழவே முடியாத சூழ்நிலைக்கு வந்துட்டோமே.
முதல்ல தமிழை யாருன்னு தமிழனுக்கே தெரியாது. இப்போ தமிழை யாருன்னு அவன் வீர பராக்கிரமத்தை தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை.
ம்.
ஏத்தலன்னு பேசுறான் தமிழன் தானான்னு தெரிஞ்சுக்கிட முடியல. தமிழ்ல பேசுறான், ஹிந்திக்காரனா இருப்பானோன்னு டவுட்டா இருக்கு பேசிட்டு வரும்போது.
ம்.
அப்ப கிட்ட போகும்போது அவன் நைஸா கேட்கறான், எங்க தெரு இந்த பாளையக்கார தெருவுல மூணாவது வீட்டுல நான் இருக்கேன் அப்படி அப்படி எப்படின்னா நான் வேற ஆளுங்க நீ வேற ஆளுகளா போட்டு பாக்குறது.
அது அவன் அவனோட அடையாள.
இதே தமிழை சந்திக்கும் போது பேசிக்கிட்டு நீங்க எந்த ஊரு
அநேகமாக தமிழ்நாட்டில் தமிழனெல்லாம் ஓரம் தள்ளிட்டு இப்போ இந்திக்காரனா இந்த நான் தெலுங்குக்காரங்களா அங்கே சண்டை வந்துடும் போல் இருக்கே, இது ஏன் பூமிடான்னு சொல்லி தெலுங்குன்னு சொல்லுவான் அவன்.
வந்துரும் வந்துரும். அப்ப நம் அப்ப நம்ம சிறுபான்மை ரெண்டு சீட்டு பிச்சு எடுக்கணும்.
யார் போய் பிச்சை எடுக்க?
இப்ப தமிழர் ஒண்ணு, தமிழர் தேசிய அமைப்புலாம் ஒண்ணு கூடி சிறுபான்மையா இருக்கையா, மொழி சிறுபான்மை ரெண்டு சீட்டு பிச்சை கொடுங்கய்யா, தமிழ் மொழியில் தேர்வு எழுதணுங்கிற கட்டாயம்.
அப்போ பேசுவாங்கண்ணே இங்கே தெலுங்கு எல்லாருமே வெளிப்படையாக பேசுவாங்க, எல்லாம் வீட்டுக்குள்ளே பேசணும்.
ஆஹ் இப்பவே பேசுறாங்க. ராஜபக்சே சொந்தக்காரன்னு சொல்லிட்டாரா காமாட்சி நாயுடு?
ம்.
என்ன பண்ண முடிஞ்சு நம்மளால?
ம். ஒண்ணும்
அதே ராஜபக்சே திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு ரெட் கார்பெட் விரிச்சு வர வைத்தாங்களே, என்ன பண்ண முடிஞ்சு நம்மளால?
ம். ஒண்ணும்
ஏன்னா அவன் பாட்டு
அவன் கேட்டதுக்கு என்ன சொன்னா, என் குலதெய்வம் கோயிலுக்கு வரேன்னா இங்க இருக்க
ம்.
அவனுக்கு எப்படா இங்கே குலதெய்வம் சொல்லி இங்கே ஒருத்தனும் கேட்கலையே.
இன்னும் நான் கேட்கல. இன்னமும் தமிழன் பல பேர் திருப்பதி கோயிலுக்கு போனா திருப்பம்ங்கிறானே, அது
ம்,
நம்ம அப்படி அப்படி கேட்டோம்னு வச்சுக்கேன், சை சிற முடியுமா பயமா இருக்கும் நமக்கு.
எவன் சாமிடான்னு கேட்கறான்ல.
நம்ம எல்முருகன் ஒரு அமைச்சர் கேட்டார்ல, பெட்ரோல் விலை ஏன் ஏன் கூட்டிட்டு சொல்றீங்க, சை ஸ்ரீராம ஐயா டீசல் விலை சை ஸ்ரீராம், ஐயா கேஸ் விலை சை ஸ்ரீராம், எல்லாம் சை ஸ்ரீராம் தான்.
அது வேற வந்துடும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜெய் ஸ்ரீராம்.
ஏன்னா அவன் இந்துன்ற போறதுல ஒளிஞ்சுக்கிட்டு ராஜபக்சேக்கும் திருமால் குலதெய்வமா வராரு. இங்க உள்ளூர்ல இருக்க வேண்டிய திருப்பதி வந்தா திருப்பம்னு பாட்டு எடுக்கிறேன். அஜித் குமார்ல இருந்து எல்லாரும் வச்சு திருப்பதி வந்தா திருப்பம்னு பாட்டு போக வைக்கிறான்.
ம்.
எவனுக்கு திருப்பம்? எவன் சாமி நான் கும்பிட? ஏன் முருகன் கோயிலை கும்பிட்டா திருப்பம் வராதா?
ம்.
பத்திரகாளி கும்பிட்டா வராதா? மாரியம்மனை கும்பிட்டா வராதா?
இதெல்லாம் டூ அங்க மலையில இருக்கார்ல.
ஏன்னா இதை மாதிரி பண்பாட்டு மீட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி வேலை செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
இல்ல லஞ்சம் லாவணியத்துக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கு, கேபிள் திருடனுக்காக காப்பிரைட் பிரச்சனைக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கு, அதுக்கு வேலை செய்ய வேண்டியிருக்குது, மொழி காக்கிறது வேலை செய்ய வேண்டியிருக்கு, மைக்கு சின்னம் கொடுத்தா எல்லாரும் ஊர்ல மைக்குன்னு பரப்புறாங்க, அதை ஒலி வாங்கின்னு சொல்ல வைக்க வேண்டியிருக்கு.
அப்புறம் நம்ம எத்தனை பாசறை தான் போடுது அது? லஞ்ச ஒழிப்பு பாசறை, தகவல் தொழில்நுட்ப பாசறை, இனமீட்சி பாசறை.
எவ்வளவு கஷ்டங்கள் பாருங்க ஒரு கட்சிக்கு. விவசாயத்தை மீட்கிறது பேசுனா அதுல ஒருத்தன் செயற்கை உரத்துக்குள்ள வந்துடுறேன்.
ம்.
நம்மாழ்வார் கஷ்டப்பட்டு பேசினாரு, திடீர்னு சும்மா காய்ச்சல்னு ஹாஸ்பிட்டல் போனவர் வெளியே பாடியா தான் வந்தாரு.
எப்படி விடுவாங்க?
ம்.
அவர் எவ்வளோ அவர் அவர்
விஷ ஊசி போட்டு கொண்டாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குல்ல.
தெரியாது, நாங்க எல்லாமே அவங்க கையில தான் இருக்குது.
ஏன்னா அவங்க இத்தனை ஒரு மீட்சியே, பண்பாட்டு மீட்சி, வரலாற்று மீட்சி, மக்களை வந்து உண்மையான அரசியல் விழிப்புணர்வு அடைய வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம ஒரு அரசியல் கட்சி வரும்போது நாம் இந்த நாட்டில் இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசு மருத்துவமனைக்குள்ள போய் படுத்தா கூட நம்மளை கொண்டு தான் வெளியில் அனுப்புவாங்க.
இந்த சிக்கலுக்கு தான் நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறது இல்லைன்றேன்.
எந்த ஹாஸ்பிட்டலுக்குமே போகாதீங்க, இங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுமே வாங்கிடுவாங்க, பிடிங்கிருவாங்க.
ஆமா, இந்த சிக்கலுக்கு தான் முத்தமிழறிஞரும் அங்க போறதில்ல, காவேரி ஹாஸ்பிட்டல் போயிருந்தாப்புல.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி அவர் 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 சொந்த ஹாஸ்பிட்டல் தானே அது.
அப்படியா? ஏன் இது வேறயா? அந்த அந்த கவர்மெண்ட் இருக்கா?
பரவ அவர் சொந்த ஹாஸ்பிட்டல் தான்.
ஆ
ஆனா சொந்த ஹாஸ்பிட்டல் வருது, நீட்டு வாரத்துக்கு மாதிரி ரிட்டர்ன் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த வண்டி அப்படியே அங்கே திருப்பிட்டு போயிட்டு வருவோம்.
நீட்டு அது அது பெரிய டாபிக் என்ன.
இருந்தாலும் சுருக்கமா சொல்லிடுமே, அந்த அம்மா அந்த அனிதா பிள்ளை தற்கொலை பண்ணுச்சு.
அது அது நீட்டுனாலே ரொம்ப நீளமா இருக்கும். அது வேண்டாம். ம்.
ஆயிரத்தி இரநூறு மார்க்குக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven hundred ten எடுத்தா அப்படின்னு சொல்லி
seven hundred யாருண்ணே? உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்.
ஒரு வேளை அதிகமா எடுத்திருக்குமா இருக்கும் அந்த பிள்ளை.
உதயநிதி பேசினாப்புல.
நமக்கு எங்க தெரியும்ப்பா.
இல்ல உதயண்ணா சொன்னா உண்மையா தான் இருக்கும், அமைச்சர்
ஆனா ஒண்ணு விஷயம், அவர் பிளஸ் டூ படிக்கலைங்கிறது நல்லா தெரியுது.
இல்லையா?
அவர் ஏன் ப்ளஸ் டூ படிக்க போறாரு?
இங்க பிளஸ் டூ படிக்க கூட வேண்டாங்க. ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு கீழே தானே எடுக்க முடியும். ஆயிரத்தி இரநூறுங்க, ஆயிரத்தி ஏழு எண்ணூறுங்க.
அதிகமா கொஸ்டின் எழுதியிருக்கோம், ஆன்சர் எழுதியிருக்கோம்.
அது அதுக்காண்டி உண்மை.
கொஸ்டின் மார்க்கே ஆயிரத்தி இரநூ ஆயிரத்தி இரநூறு தானே மார்க்கு.
சில பேர் ரெண்டு ரெண்டு தடவை எழுதி வச்சிருக்கோம். ஆமாப்பா, ரெண்டு ரெண்டு தடவை ரெண்டு ட்ரிப்பு மார்க் போடுவாங்களா?
சரி, அந்த பொண்ணு அப்படி எடுத்துச்சுங்க. அப்படி எடுத்து ஆயிரத்தி ஐநூறு எடுத்தா இருக்கட்டும். அந்த பொண்ணுக்கு இவங்க நினைச்சிருந்தா இவங்க காலேஜ்ல ஒரு சீட்டை கொடுத்துருக்கலாமே.
நம்ம எத்தனையோ தடவை பேசிட்டோம்னா இதுக்கு ஒரு மக்களும் பதில் சொல்ல
அது எங்க வேலை கிடையாது.
ஜெகத் ரட்சகன்
மாட்டாங்க.
அது எங்க வேலை கிடையாது.
ஜெகத் ரட்சகன் இல்லாத மெடிக்கல் காலேஜா பிணவரில் இந்த பையன் அறுநூறு கோடி ஒழிச்சு வச்சிருந்தாங்களா?
ம்.
அறுநூறு கோடி.
அறுநூறு கோடி.
ஏண்டா பிண வரல கொண்டு ஏன்டா வைக்க?
பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு முன்னூத்தம்பது கோடி செலவு பண்ணிருக்காங்க.
ம்.
அதை விட அதிகமா பிணவரில் ஒழிச்சு வச்சிருந்திருக்கான்.
ம்.
ஏண்டா பிண
விட்டா தமிழ்நாட்டே விலைக்கு வாங்கிடுவாங்க நினைக்கிறேன்.
ஆஹ் வச்சிருந்திருக்கான்.
தமிழ்நா
யாரு காலேஜ்ல கட்டி கல்வி வள்ளல்
தமிழ்நாட்டை விலைக்கு வாங்கி தான் வச்சுருக்காங்க.
ஆறு மெடிக்கல் காலேஜ் அந்த ஆள்கிட்ட இருந்திருக்கு.
ம்.
ஒரு மெடிக்கல் காலேஜ் இந்த பிள்ளை படிக்க வைக்கலாமே,
ஒரு சீட்டை கொடுத்துருக்கலாம். நான் நான் முன்னாள் முதலமைச்சர் பையன் பேசுறேன், நான் ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்றா இல்லையா?
ம்.
ஸ்டாலின் சொல்ற ஒரு சீட்டை கொடுறா வெண்ண அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பார்ல.
ம். கரெக்டா.
நான் உதயண்ணா பேசுறேன்.
அந்த பிள்ளைய கொடுத்து படிக்க வச்சிருக்கலாம்.
ஆனா அந்த பொண்ணை தூண்டி விட்டு உச்சநீதிமன்றத்து வரைக்கும் போச்சாச்சு, போய் வாதாடுது.
கொண்டாச்சு கடைசியா
அந்த பொண்ணு தற்கொலை நம்ம தற்கொலை நம்பிக்கை இல்லை.
எனக்கும் நம்பிக்கை
கொலை தான்.
இவங்க தான் கொண்டிருப்பாங்க அரசியல் ஆதாயத்துக்காக.
இல்லை.
எனக்கு நான் எனக்கு அப்படித்தான் தோணுது. ஏன்னு கேளுங்களேன், ஒரு சகோதர இந்தியாவில் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் வருதுங்க. இந்த பொண்ணு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போ வாதாடக்கூடிய தைரியம் இருந்த பொண்ணு எப்படிங்க தற்கொலை பண்ணும்?
ம்
கட்டாயமா வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இந்த உச்ச நீதிமன்றத்தில் வாதாடுறதுல எவன் எதிர்த்தால வாதாடணும் பாருங்க. ஆப்போசிட்டா சங்கல்பு ஒரு தொண்டு நிறுவனம் கேஸ் போடுது, சங்கி கேஸ் போடுறேன், எனக்கு நீட்டு
ம்.
ம்
வேணும்னு. அந்த கேஸை எடுத்து வாதாடுறது காங்கிரஸ் சார்பில் வாதாடுறது நளினி சிதம்பரம்.
ம்.
அந்த காங்கிரஸ் ரிவிஷன் பெட்டிஷன் உச்ச இறுதி தீர்ப்புலே இறுதி தீர்ப்பு கொடுத்தாச்சு நீட்டு வேண்டாம்னு.
ஏன்னா அதே ஏன்னா நமக்கு வந்து அந்த
ம்.
ஆனா எனக்கு நீட்டு வேணும்னு கேட்டது வந்து வாங்கினது காங்கிரஸ்.
இந்த நீட்டை பற்றி பேச
ம்.
அந்த காங்கிரஸ் அயோக்கிய நாய் தான் சொல்லி நீட்டை ஒழிப்போம்,
ஏன்னா இந்த
இப்ப அரசியல்வாதி
ஏன்னா இது
அது கூட கூட்டணி வச்சு
வேலை பிரச்சனை வருதுல.
ஏன்னா இதிலெல்லாம் வந்து இவனுங்க பண்ணத அலும்புகள்லாம் வந்து இந்த நீட்டு இன்னைக்கு வந்து நீட்டு நாங்கள் விலக்கு கொடுப்போம், நீட்டு வந்து மாநிலத்துக்கு விலக்கு கொடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லிக்கிட்டு இருக்கு. இவங்க நீட்டே ஒழிப்போம், வந்தாலே நீட்டு தான் முதல் ஒழிப்பு தான் முதல் கழுத்துன்னு சொல்லி இவங்க பேசுனாங்க. என்ன மண்ணாங்கட்டி பேசுகிறாங்க இன்னைக்கு ஒரு நாள் மக்களுக்கு புரியாது. அந்த ஜெயலலிதா அம்மா கூட அந்த க அதிமுக ஜெய அதிமுககாரன் கூட கொஞ்சம் பேசலாம் இதை பற்றி.
ம்.
அந்த ஜெயலலிதா அம்மா கடைசி வரைக்கும் போராடிச்சது. கடைசி வரைக்கும் போராடி உச்சநீதிமன்றத்தில் நமக்கு தீர்ப்பே வாங்கி கொடுத்துருச்சுண்ணே, நீட்டே வேண்டாம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி தீர்ப்பே வாங்கி கொடுத்த பிறகு விட நீங்கள் சொன்னதுதான். இவங்க மறுபடியும் அதை காங்கிரஸ்காரங்க மறுசீராய்வு மனு போட்டு ரிவைஸ்டு பெட்டிஷன் போட்டு வாங்கினாங்க. அந்த ரிவைஸ்டு பெட்டிஷன் போட்டு வந்த பிறகு கூட அந்த அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டு வரல.
ஆமா.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமாவது விலக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு இந்த
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, இந்த நீட்டு பிரச்சனைக்காக தான் அந்த அம்மா உள்ள போய் இட்லி சாப்பிடாமலே போயிருச்சோன்னு டவுட்டா இருக்கு.
இருக்கலாம் இருக்கலாம் ஹாஸ்பிட்டலில் வச்சே போட்டாங்க பத்திலா.
இருக்கலாம் இருக்கலாம்.
அதாங்க எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. அந்த பிரச்சனையை கிளப்பிடக்கூடாதுன்னே கட்சியை மூணா உடைச்சி பரப்பர பர அக்ரஹார சிலையில தூக்கி அந்த அம்மாவை போட்டு அந்த வேலை பண்ணி
ம். ம். அவசர அவசரமா வழக்க அவ்வளோ நாள் கடந்து தான் வழக்கு, உடனே அந்த மசியம் ஆயிட்டான், அது வேற பிரச்சனை சொல்லிட்டு உடச்சி எழுதி எரிஞ்சு.
ஆ தூக்கி உள்ளே போட்டு திங்காத இட்லிக்கு பில்லை போட்டு.
அந்த அந்த அம்மா இன்னைக்கு
எனக்கு இன்னைய வரைக்கும் தெரியாது அம்மா இட்லி சாப்பிட்டதே இல்லையான்னு.
ஒரு கோடி இட்லி இல்ல, ஒரு கோடி எப்பு
ஆ ஒரு வெடிப்பு. ஆனால் அந்த இந்த அம்மா இட்லி சாப்பிட்டுச்சா இல்லையா அதுன்னு விவாதம் பண்ணி கிண்டல் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வந்து அப்பவும் மீடியாவில் ஹைப்பர் ஆகுனது இதே சன் குரூப் தான்.
ம் இவனுங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க,
ம்.
ராஜீவ்காந்தி அந்த காலத்தில் இறப்புல இருந்தே உள்ள வரல,
கொலையில இருந்து இன்னை வரைக்கும்.
ம்.
அப்ப இருந்தே சன் குரூப் உள்ள இருக்கு.
ம்.
ஏன்னா
எங்கேயோ கனெக்ட் ஆகுது அந்த அரசியல். கனெக்ட் பண்ணி பாருங்க, அங்க ராஜபக்சே வந்து எனக்கு இது குலதெய்வங்கிறான், இவங்களை வரவேற்கிறானுங்க.
கட்டாயமா இருக்கும். ம்.
ராஜபக்சே சொந்தக்காரன் இங்க இருக்கணும்னு சொல்றான்.
ம்.
இங்க இருக்கிற மீடியாஸ் ஃபுல்லாக இவங்க கையில இருக்குது, பத்திரிகை துறை இவங்க கையில இருக்குது.
நீங்க சொல்றத பூரா ஒட்டு மொத்தமா தமிழர்களை அடக்கிட்டாங்க போல் இருக்கு.
எதிர்த்து பேசுற பத்திரிகையாளரை தினகரன் தினகரனுடைய இதில் வச்சு மூணு பேரை எரிக்கிறாங்க.
எரிக்காங்க. ம்.
எரிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அஞ்சான அஞ்சு அழகிரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பேர் சொல்லப்படுறாரு.
ம்.
அதுக்கப்புறமா என்ன ஆகுது, அவர் எரிக்கல, அவர் எரிச்சாரா இல்லை நமக்கு தெரியாது. ஆனால் ஆக மொத்தம் அவர் தான் பண்ணாருன்னு ஒரு ரூமர்ஸ்.
ம்.
அதுக்கப்புறம் மத்திய உரத்துறை அமைச்சர் ஆகுறாரு. அதே சமயத்தில் அங்கே கொல்லப்படுறாங்க.
ம்.
கொல்லப்படுறாங்க தமிழர்களை பூரா கொல்லுதாங்க பிடிச்சிட்டு.
இங்கேயும் ஒரு கனெக்ட் ஆகுது இல்ல.
எல்லாம்.
இது கூடவே பாருங்க, ஒரு ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்கிற கட்சி ஒன்று இருந்தது.
ஏன்னா இது ஒட்டு மொத்தமாக தமிழர்களை பலி கொடுத்து அவங்க பதவி வாங்கிட்டு இருக்காங்கண்ணே.
ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்கிற கட்சி ஒன்று இருந்துச்சு. அது கூடவே முத்துக்குமார் ஒருத்தர் இறந்து போனார்ல தீக்குளிச்சு.
அதை காதல் தொழிலால் மரணம் சொன்னார்ல நம்ம ஆளு
ம்.
சொன்னது யாரு? திமுக.
கலைஞர்.
ம். கலைஞர் ஐயா. ஆ.
திமுக. அந்த முத்துக்குமார் இறக்கப்ப என்ன எழுதுனா, என் சாவிற்கு காரணத்தை என்ன ஈழ விடுதலைக்காக அப்படி இறந்த இது பண்றேன், என்னுடைய
ம்.
அது யாரு
மரண செய்தியை
ம்.
திருமாவளவன் தானே கொடுக்காப்புல
திருமாவளவிடம் தலைவர் பிரபாகரன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி செத்து போனார்.
ம்.
அந்த திரும்ப நான் பற்ற வைத்த நெருப்பு அப்படின்னு முத்துக்குமாரோட இறப்பை கிளைம் பண்ணாரு.
ம்.
திமுக திமுக காதல் தோல்விங்கிறவன பொத்திக்கிட்டு வந்துட்டார்.
கொண்டு சரண்டர் ஆயிட்டாரு.
ம்.
அப்போ எப்படி கொதிச்சிருக்கணும் அந்த திருமாவளவன் அவரு.
பேசிருக்கணுமா இல்லையா?
கட்டாயமா பேசணும்ல.
சிறுத்தைகள் தனித்தே களமாடுன்னு இருக்கணுமா இல்லையா?
ஏய் நான் வந்து விடுதலை புலிகளோட தியாகத்தை காட்டுறதுக்காக தாண்டா இங்கே விடுதலை சிறுத்தைகள்டே கட்சி வச்சிருக்கேன், நான் எப்படா விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டாமா?
சொல்லணுமா இல்லையா? ஒரு மேடையில காங்கிரஸை திட்டி திமிரி பேசுறாப்புல, இனி எந்த காலத்துல கூட்டணி இல்லைன்னு இறங்கி வந்து அந்த பேச்சை கேட்டவொடனே ஓட்டேரியில் ஸ்ரீதர் ஒருத்தர் தீக்குளிச்சு இறந்தவங்களாம்.
ம்.
அந்த சம்பவத்தை கேட்டு தலைவர் ரெண்டு காது வாங்கியிருக்காப்புல.
ம். ம்.
குடும்பம் நடுத்தரில் அனாதையா போச்சு.
ம். ஐயோ பாவம்.
அதே காங்கிரஸோட கூட்டணி ரெண்டு சீட்டு பிச்சை.
ம்.
தனித்து சிறுத்தை களமாடுது.
இன்னைக்கு இந்தியா கூட்டணியில
ரெண்டு சீட்டுங்க, அது தனி தொகுதிங்க.
ம்.
அன்னைக்கு சிறுத்தை தனித்து களமாடி இருந்தா சீமான் கட்சி துவங்க வேண்டிய அவசியமா வந்திருக்காதுங்க.
ஏன்னா இன்னைக்கு வேற கிளம்பு இப்போ
ம்.
ஜெயிலே இருந்திருப்பாரு, வெளியே வந்திருப்பாரு, மறுபடியும் ஜெயிலுக்கு விட்டுமே கையெழுத்த போட்டுருப்பாரு, சினிமா படம் வாய்ப்பு கிடைச்சிருக்கும், இல்ல ஒரு பேச்சாளரோ எழுத்தாளரோ வாழ்க்கையை முடிச்சிருப்பாருங்க, பேசிட்டு இருந்திருப்பாரு.
சிறுத்தைகள் கூட சேர்ந்திருப்பாரு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருந்து போயிருப்பாரு.
ஆனா அந்த சிறுத்தை குட்டிகள்லாம் சீமான் பக்கம் சீருதுமே
இன்னைக்கு சிறுத்தைகளாலையும் இந்த திராவிட கட்சிகளாலையும் இந்த தேசிய கட்சிகளாலையும் தான்
சிறுத்தை குட்டிகள் சீரல. சிறுத்தை குட்டிகள் பேர சொல்லி ஒன்று ரெண்டு சீருது.
இல்ல. சிறுத்தை குட்டிகளுக்கு சில நேரங்கள் அறிவு இருக்கும். பழைய சிறுத்தை குட்டிகளுக்கு இருக்குது.
ம்.
நம்ம தலைவர் அப்ப மேடையில் இப்படித்தான் உருட்டுறாரு, இந்த லூசு பையன் இன்னைக்கு இப்படி பேசுறியான் அப்படின்னு சொல்லி சில சிறுத்தை குட்டிகள் யோசிக்குது.
ம். ம். ம்.
புது சிறுத்தை குட்டிகளுக்கு தெரியாதுல்ல.
ம்.
பிஜி மியூசிக்கை போட்டு தலைவர் வராருன்னு சொன்ன உடனே இப்பத்தான் பத்து வயசுல இருந்து இருபது வயசா இருப்பான், அவனுக்கு என்ன தெரியும்? அவன் மொதல் ஓட்டே நம்ம தான் போட போறேன், அவனுக்கு என்ன தெரியும் தலைவர் கடந்து வந்த அரசியல் பொய்கள் வரலாறு.
அதான். ம்.
ஒரு தலி
ஈழத்துக்கு போகும்போது ராஜபக்சே என்னை பார்த்து பயந்து ஒளிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி
ஆத்தாடி! ஆ.
கையை பிடிச்சி இழுத்து கொடுத்தாரு.
ஆஹ் ஒளிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் திருப்பதி கோயிலுக்கு வரும்போது நாங்கள் வரவேற்றோம் அவரை போய்.
ம். <laughs>
குலதெய்வம் கோயிலுக்கு, இவங்களும் குலதெய்வம் அங்கதான் போகுது
ஆமா.
சிவப்பு கம்பளம் இல்லை
அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்போ இந்த மாதிரிக்குள்ள போகும்போது பெரிய அரசியலும் இருக்குது அப்படின்னு தோணுதுங்க.
இங்கே இருக்குன்னா ஒரே ஒன்றும் இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டு அரசியலுங்கிறது தமிழர்களுக்கு எதிரானது தான். தமிழர்களை பலி கொடுத்து இவங்க அதிகார இது சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இன்னைக்கு அடைவாங்க.
இது என்னைக்கு விழிப்புணர்வு அடைய போறாங்கன்னு தெரியலங்க.
இந்த இதுக்கு மத்தியில் தான் நம்ம நாம் தமிழர் கட்சியோட கருத்தியலையும் நாம் தமிழர் கட்சியோட தத்துவத்தையும் நம்மளோட செயல்பாடுகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு போக வேண்டிய சூழல் இருக்குது.
எடுத்து கொண்டு போணும்.
இன்னைக்கு மக்கள்
ஒவ்வொரு துறை வாரியா போகும்போது ஒரு லட்சம் பிரச்சனை இருக்கு.
யப்பா!
ஏன்னா எந்த பிரச்சனையும் நீங்கள் எடுத்தாலும், எந்த துறை அரசு துறையை எடுத்தாலும் சரி, அது ஒரு என்ன சொல்கிறது அதிகாரமாக இருக்கட்டு, அரசியலாக இருக்கட்டு, இங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது அரசு அலுவலகங்களாக இருக்கட்டு, பண்பாட்டுத்துறையாக இருக்கட்டு, கலைத்துறையாக இருக்கட்டு, ஊடகத்துறையாக இருக்கட்டு, எல்லாத்துலேயும் பாருங்கள் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கவங்க கூடயும் ஒரு தமிழர் அல்லாதவன் தான் இருக்கான்.
ரொம்ப கஷ்டம் தான்.
இதுக்கெல்லாம் காரணம் இன்னைக்கு நான் சினிமாவை பாருங்கள், சினிமாவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நட்சத்திரம் ஒரு ரஜினிகாந்த் எடுங்க, தமிழர் அல்லாதவர் தான் இருக்கிறாரு.
ஆமா.
இல்லை, அது சினிமாவை கூட மக்கள் அங்கீகரிக்கிறாங்க, வாய்ப்பு கிடைக்குது, கலையை ரசிக்கிறாங்க வச்சுக்கலாமே.
ஏன்னா அது வந்து திட் நீங்கள் அங்கீகரிக்கிறது உண்மைதான்.
அதுக்கு பின்னாடி இருக்கிற வியாபாரத்தை தான் சொல்ல வரேன்.
அந்த வியாபாரத்தின் மூலியமா ப்ரொமோட் பண்ண, அந்த வியாபாரமும் அதுதான், அந்த வியாபாரத்தின் மூலியமா ப்ரொமோட் பண்ணி ஒரு முகத்தை அங்கீகரிக்காங்க பார்த்தீங்களா, அந்த முகத்தின் மூலியமா தானே நாளைக்கு அரசியலுக்குள்ளேயும் வராங்க. அதனால தானே இன்னைக்கு
அந்த அரசியல் இல்லை, அவரு பிரபலமான முகம், தமிழ் தமிழராக இருந்து தமிழ்ல ஒருத்தர் பிரபலமாகி வரக்கூடியவர் திடீர்னு பிஜேபியில கட்சியை விழுந்து சேர்த்துறதால சரத்குமார் மாதிரியான ஆட்கள், கார்த்திக் மாதிரியான ஆட்கள் என் கட்சியை திமுக கலைக்க
வேற இருந்துச்சியா?
அவரை தான் ஜாதி கட்சி ஆக்கியிருந்தாங்களே,
பார்க்க சொன்னாரு, அவர் காணவே காண பாருங்க தேர்தலில்.
ம்.
அவரை தான் ஜா தமிழ் இங்கே மக்கள் அதை தான் உணரணும்.
இல்ல ஜாதிக்கு ஆகல இவங்க அப்படி நான் இந்த சாயுதம் சொல்லிக்க பெருமைப்பட்டு இவங்க அடங்கிக்கிறாங்க.
இல்லை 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 நீங்கள் இந்த ஒரு விஷயத்துல தான் தவறு நம்ம பண்ணுறோம். என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது திணிக்கப்படுது.
ம்.
இங்கே தமிழர் அல்லாதவன் எவன் வந்தாலும் அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அவன் கலைத்துறையாக இருக்கட்டும், ஊடகத்துறையாக இருக்கட்டும், பண்பாட்டுத்துறையாக இருக்கட்டும், இல்லை அரசியலாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கு வந்தாலும் அவன் பொதுவானவனாக காட்டுறாங்க. இன்னைக்கு காம என்னது காமராஜரை நாடார்னு சொல்கிறக்கூடிய இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் எம்ஜிஆரை ஜாதி பேசலை, கலைஞரை ஜாதியை பேசலை, ஜெயலலிதாவை ஜாதியை கேட்கல, வீரமணியை ஜாதியை கேட்கல, வைகோவை ஜாதியை கேட்கல.
ஆமா. எம்ஜிஆர் என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது.
இதுல ஒரு இதுல ஒரு பின்னாடி இருக்கிற ஒரு அரசியலும் கவனிக்கல. நம்மளுமே சில நேரங்கள் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை மக்கள் விழிப்புணர்வு இருந்தாலும் மறந்துட்டாங்க.
ம், ம்.
முத்தமிழறிஞர் எடுத்த உடனே நேரடியாக தேர்தலில் போட்டிட்டு முதலமைச்சர் ஆகலை. இங்க நம்ம வேற இடங்கள் மறந்துட்டோம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆகாத மாதிரிக்க
இல்லை,
ம்.
எடப்பாடி பழனிசாமி தான் அவர் ஆனாரு.
நம்மளால பேக்டோர் வழியா தான் என்ட்ரி கொடுத்தாப்புல.
அண்ணா அண்ணா சத்தோடனே போனார் உள்ள.
ம். அண்ணா இறந்தோனே அவரு குறுக்கு வழியில ம்.
கட்சிக்காரெல்லாம் மிரட்டி உள்ள வந்துட்டாப்ல.
அண்ணா சத்தோன்னா ஒரு கூட்டம் பின்னாடி அண்ணா அண்ணா எங்க
ஆ அப்போ அண்ணா இறந்தப்போ வந்து கலைஞர் முதல்வர் ஆகிறதுக்கு
அண்ணா ஹாஸ்பிட்டலில் சாவு கிடக்கும் போது இவருங்க கூடி எம்எல்ஏ பூரா கரெக்ட் பண்ணிட்டு இருந்தார். அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தார்.
கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. எம்ஜிஆர் ஆதரவு கொடுத்து, சரி எம்ஜிஆரே சொல்லிட்டாரு சரியா இருக்கும்னு சொல்லி தான் ஆதரவு கொடுத்தாங்க.
ம். ஆமா.
அந்த மனுஷன் வந்து உள்ள அதுக்கு ஒரு மந்திரி பதவி கேட்கும்போது தான், ஆஹா இவன் நம்ம பதவியில மந்திரி பதவி கேட்கலாம்.
அதே எம்ஜிஆர் தான் விரட்டி அடிச்சார். மந்திரி பதவி மட்டும் கேட்கலன்னு அவர் இன்னொரு விஷயமும் கேட்டார், கணக்கு வழக்கு கேட்டார். அங்கே தான் பிரச்சனை.
அது அப்ப சர்க்காரிய கமிஷன்ல பதில் சொன்னாலாச்சு நம்ம ஆளு.
மந்திரி பதவி கூட நம்மளால் கொடுத்துருவாருண்ணே, நம்மளால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
நம்ம ஐயா கருணாநிதிங்கிறவர் வந்து மந்திரி பதவியெல்லாம் கொடுத்துருவாரு.
கணக்குள்ள கேட்கும்போது
கணக்கு அந்த விஷயம் மட்டும் அவருக்கு
சக்கரை மூட்டையை கணக்கு கேட்ட மாதிரி கணக்கு கேட்டிருக்காப்புல.
ம்.
சர்க்கரையை இரும்பு போச்சு,
கட்சியோட நி நிதி வரவு செலவை கேட்டார் எம்ஜிஆர்.
ம்.
போ அப்படி.
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சுது. அதனால அவரும் ஒன்றும் ஸ்ட்ரைட்டாக நான் மக்கள்கிட்ட பேசி அப்படிலாம் வரல.
ம்.
எம்ஜிஆர் முகத்துக்காக விழுந்த ஓட்டு தான். அந்த எம்ஜிஆர் நம்பித்தான் திமுக விட்ட கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு எம்ஜிஆர் சாகுற வரைக்கும் நம்ம ஐயா முதல்வர் ஆகலை.
ஆமா.
அதனாலதான் அவர் சாவலே மர்மம் இருக்குன்னு சொல்றாங்க.
எல்லாருக்குமே
இன்னைக்கு அதே மாதிரி தானே ஜெயலலிதா சாகுற வரைக்கும் இந்த ஐயா தான் முதல்வர் ஆகலை. இவங்க கடை
அந்த கொடநாடு வழக்கை எடுத்து விசாரிப்பேன், அம்மா சாவலுக்கு மர்மத்தை கண்டுபிடிப்பேன்னு சொல்லி தான் அந்த ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க.
அத மறந்துட்டாங்க.
அவங்க அந்த டயத்தில் கலைஞரே வந்து எம்ஜிஆர் சாவில் உள்ள மர்மத்தை கண்டுபிடிப்பேன்னு சொல்லி கலைஞர் ரெண்டாவது வந்தான்.
ஆசை இருந்தது மறந்துட்டாங்க.
இப்போ ஜெயலலிதா சாவில் மர்மம் இருக்கிறத கண்டுபிடிப்பேன்னு சொல்லி ஸ்டாலின் வந்திருக்கான்.
அவரும் மறந்துட்டாரு. அது தாத்தா
இவங்களுக்கான உண்மையான எதிரிகள் வரும்போது அவங்களுக்கு உண்மையான எதிரிகள் கிடையாது, அதெல்லாம் அவங்க உருவாக்குன எதிரிகளே அவங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் இவங்களோட கருத்தியல், இவங்களோட கட்சியோட சித்தாந்தம். இவங்க கருத்தியல் ரீதியாக இவங்க ஒரு அம்மனை குண்டி.
ம்.
சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு.
தமிழ்நாட்டில் இந்த திராவிடத்தோட கருத்தியல்ங்கிறது ஒரு அம்மனம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு உண்மையான இந்த மக்களுக்கான, இந்த மண்ணுக்கான, இந்த மண்ணில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்குமான, ஒவ்வொரு இளைஞர்களுக்குமான, ஒவ்வொரு உயிர்களுக்குமான ஒரு அரசியலை வந்து இங்கே நாம் நிற்கும் போது, நாம் ஒரு முழுமை பெற்று நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது அவங்க அதை எப்படி இந்த ஊடகத்தின் மூலமாகவும் இந்த மக்கள் முன்னாடியும் கொண்டு சேர்ப்பாங்க?
ம். அதேதான்.
அதுதான் இங்க இருக்க பிரச்சனை.
அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி.
தொடர்ந்து அரசியல் வந்து தொடர்ந்து நிறைய அரசியல் விழிப்புணர்வு பண்ண நாங்கள் காத்திருக்கோம்.
மக்கள் நாம தான் தேடணும், அரசியல் விழிப்புணர்வு பெறணும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று பதிவுகளுக்கு மேலே நம்ம போயிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நான்கு ஐந்து பதிவுகளை அதுக்கு மேலே தொடர்ந்து பேச நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் கேட்கறது நீங்கள் தயாராக இருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லும் பொழுது இது குறித்தான இந்த மாதிரி அரசியல் கலந்துரையாடல்கள் அடிக்கடி பண்ணுறது காத்திருக்கோம்.
ம்.
நன்றி.
ம்.